அனைவருக்கும் வணக்கம். நான் மகாலட்சுமி, சென்னையிலேருந்து பேசுகிறேன். ALP astrology முறையை தந்த pothuvudaimoorrthy sir ஐயா அவங்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கம். எனக்கு பாடம் எடுத்த அனைத்து ஆசிரியர் குருமார்களுக்கும் எனது கோச் மணிகண்டன் சார் அவங்களுக்கும் மிக்க நன்றி. ஐயா pothuvudaimoorrthy sir வந்து இந்த ALP astrology முறையை வந்து ஈஸியாக எல்லாரும் கற்றுக்கக்கூடிய அளவில் மிகவும் எளிமையாக நம்மளுக்கு வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. pothuvudaimoorrthy sir பேருக்கு ஏற்ற மாதிரியே எல்லா இதுவுமே எல்லாருக்கும் இது பயன்படணும் இந்த சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்சய இலக்கண பத்ததியை எல்லாரும் படித்து தெரிஞ்சிக்கணும். ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா அட்சய இலக்கண பத்ததி படிக்கிறது ரொம்ப ஈஸியாக படிச்சுக்கலாம், பக்குவமாக கொண்டு போயிடலாம் வாழ்க்கையை. எந்த இடத்துல மேடு பள்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணி நம்மளுக்கு கொண்டு போகும். அதை அடுத்து நம்மளுக்கு வந்து ந பாடம் வந்து ஈஸியாக எடுப்பாங்க. ஒவ்வொரு பாடத்தையும் மூணு ஆசிரியர்கள் வந்து நடத்துவாங்க, நல்லா தெளிவுபடுத்துவாங்க. இந்த அட்சய இலக்கண பத்ததியில் வந்து நான் வந்து நிறைய கற்றுக்கிட்டேன். அறுபத்தி நாலு வீடியோஸ் கொடுத்துருந்தாங்க. அது அதுக்கடுத்து சாஃப்ட்வேர் கொடுத்துருந்தாங்க. எந்த மாதிரி நம்ம வந்து வா வாழ்க்கையில் பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும், எப்போ பொறுமையாக இருக்கணும், எப்போ நம்மளுக்கு காலம் வந்து இப்போ சாதகமாக இருக்குது, நம்ம வந்து இப்போ எல்லா தொழில் தொடங்கலாம், வேறு வீடு வீடு கட்டவோ, திருமணத்திற்கு பெண் ப பையன் பார்க்குறதோ எதாக இருந்தாலுமே நீங்கள் வந்து இதை படித்து ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். எப்போ நம்மளுக்கு காலம் சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிக்கலாம். என்னோடய இதில் வந்து ஏஎல்பியில் எட்டு அஞ்சு கொஞ்சம் கஷ்டமான காலமாக இருந்தது. அது வந்து கொஞ்சம் நிதானமாக போகணும் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் புரிகிற மாதிரி மிகவும் எளிமையாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சாஃப்ட்வேர் வந்து இப்படி வெளி வெளியே கொண்டு வர்றது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். அவங்க வந்து எவ்வளோ போராட்டமான சூழ்நிலையெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. அவ்வளோ இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து அவங்க நூற்றி எண்பத்தி மூணு ஜோதிட முறைகளை கற்றுருக்காங்க. பதினேழு வருஷம் இருபது வருஷம்னு சொல்கிறாங்க. அவ்வளோ நாளாக அந்த ஜோதிடத்தை ஆய்வு பண்ணி நம்மளுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. மிகவும் எளிமையான முறையில் யார் பலன் சொன்னாலும் சரி, ALP ஜோதிட முறையில் ஒரே பலன் துல்லியமாக கிடைக்கும். நிதானமாக நம்ம வந்து படித்து பொறுமையாக நம்ம வந்து மண்டையில் ஏற்றிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். ஐயா சொல்லுவாங்க, எழுதுறதுல முக்கியமாக கவனமாக இருக்காதீங்க ஐயா, மண்டையில் ஏற்றி அதை வந்து செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து எழுதுறதுலேயே கவனமாக இருந்தேன். அதனால் வந்து என்னால் படிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. மிகவும் துல்லியமாக நம்மளாலையும் பலன் பார்க்க முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வந்துச்சு. இப்போ வந்து ஜாதகத்தை கொடுத்தாலும் நான் வந்து நல்லா பலன் பார்த்து சொல்கிற அளவுக்கு என்னை வந்து என்னுடைய ஆசிரியர் குருமார்கள்லாம் உருவாக்கிட்டாங்க. எல்லாருக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நான் வந்து அட்சய லக்ன பத்ததியை படிங்க, ALP ஜோதிட முறையை படிங்க, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். என் ரிலேட்டிவ்ஸ்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து நீங்கள் வந்து இது பிஹைண்ட் வுட்ஸு இந்த இதெல்லாம் நீங்கள் பாருங்கள், ஐயா எப்படி பேசுகிறாங்க என்னன்னு சொல்லி அவங்களோட சஷ்டி டிவி இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, அவங்களோட யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் பாருங்கள், பார்த்து அப்புறமா கூட உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு ஏற்பட்டுரும், நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரின்னு சேர்ந்தாங்க. ஒவ்வொரு மாணவர்களையும் அவங்க வந்து மிகவும் பொறுமையாக என்ன கேள்வி கேட்டாலும் வார்த்தை பிரயோகம் யூஸ் பண்ணுறதுல ரொம்ப அவங்க வந்து இதாக இருப்பாங்க, கான்சியஸாக இருக்காங்க. எங்களையும் அந்த அளவுக்கு வார்த்தைகளை உபயோகிக்கிறதுல ரொம்ப தெளிவாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெகட்டிவ் வேர்ட்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வழிகாட்டுற இடத்துல இருக்கீங்க, எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாது அப்படின்னெல்லாம் நல்லா சொல்லித் தருவாங்க. நல்ல ஒரு அமைப்பு இது. இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy sir அவங்களுக்கு மிக்க நன்றி.